டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்ட வேட்டறதாக விற்பனைக்கு வந்திருக்கு என்னுடைய முடிவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புல் அக்ரோ கம்பெனியை சேர்ந்த முப்பத்தாறு கத்தி ரொட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு கத்தி வந்து முப்பத்தாறு கத்திங்க பதினஞ்சு மணி நேரம் தான் பார்த்திங்கன்னா ஓட்டி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த ரொட்டாவேட்டருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் ரொட்டா சிங்கிள் ஸ்பீட் ஆப்ஷனோட வர ரொட்டாவேட்டர் தான் வெறும் பதினஞ்சு மணி நேரம் தான் ஓட்டி இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க இந்த புல் அக்ரோ முப்பத்தாறு கத்தி ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க தொண்ணூறாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் திருவண்ணாமலையில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க புல் அக்ரோல முப்பத்தாறு கத்தி ரொட்டா சிங்கிள் ஸ்பீட் ரோட்டா தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டா கலப்பைகள் பவர் டெல்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டிக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என்று வந்து கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பினுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே